பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருக்கண்ணபுரம் மூலவர் நீலமேகப் பெருமாள் சௌரிராஜன் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சௌரிராஜ பெருமாள், தாயார் கண்ணபுரநாயகி. தீர்த்தம் நித்திய புஷ்கரணி. விமானம் உத்பலாவதக விமானம். அபயஹஸ்தத்துக்கு பதிலாக வரதஹஸ்தம் விளங்குகின்றது. பிரயோக சக்கரம் உபயநாச்சிமாருக்கு அப்பால் இடதுபுறம் கிரீடத்துடன் ஆண்டாளும் வலதுபுறம் பெருமாள் மணந்து கொண்ட பத்மாவதி தாயார் என்ற செம்படவ அரசகுமாரியும் உள்ளனர். உற்சவ பெருமாள் கன்யகாதானம் வாங்க கையேந்திய நிலையில் சேவை அளிக்கிறார். ஸ்ரீமன் நாராயணன் எல்லா அக்ஷரங்களிலும் இந்த கஷேத்திரத்தில் சாநித்தியம் செய்கிறபடியால் இது ஸ்ரீமதஷ்டாட்சர மகா மந்திர சித்தி கஷேத்திரம் என்று பெயர் பெற்றது. ரங்கபட்டர் என்கிற அர்ச்சகர் சோழ அரசனுக்கு பெருமாளுக்கு கேசம் வளர்ந்ததை காட்டுவதாக வாக்களித்ததை காப்பாற்ற பெருமாள் திருமுடியில் திருக்குழற்கற்றையை வளர்த்து கேசத்தை காட்டி அருளியதால் சௌரிராஜன் என்ற பெயர் உண்டாயிற்று. விபீஷண ஆழ்வாருக்கு ஸ்ரீ ரங்கநாதர் அருளியபடி அமாவாசை தினத்தன்று பகவான் நடையழகை சேவை சாதித்த ஸ்தலம். பெருமாள் தன் சக்கராயுதத்தால் வீக்கடாக்ஷன் என்ற துஷ்ட அசுரனை நிகிரகம் செய்து மகரிஷிகள் பிரார்த்தனைப்படி சக்கர பிரயோக சேவை சாதிக்கும் ஸ்தலம். முனையதரையர் என்ற மகா பக்திமான் தம்முடைய பத்தினி சமைத்த பொங்கலை அர்த்த ஜாமத்திற்கு பிறகு கோயிலுக்குள் போக முடியாமல் மானசீகமாக பக்தியுடன் சமர்ப்பித்ததை பகவான் திருவுள்ளம் பற்றியதால் மூடிய கோயிலில் மணியோசை கேட்டு வெண்பொங்கல் வாசனை நிரம்பியதால் அது முதல் அர்த்தஜாம பொங்கல் நிவேதனத்திற்கு முனியோதரம் பொங்கல் என்ற பெயர் வரலாயிற்று. இவ்விடத்தில் இன்றைக்கும் தினந்தோறும் வெண்ணெய் உருக்கி பொங்கல் செய்து பெருமாளுக்கு நிவேதனம் செய்வது விசேஷம். பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகராழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
சில இலங்கு பொன்னாழி தென்பட தண்டன் சங்கமென்கின்றாளால் மலையிலங்கு தோள் நான்கு மத்தவனுக்கெத்தேகாலென்கின்றாளால் முலையிலங்கு வேம்பயலை முன்போடு அன்போடு இருக்கின்றாளால் கலையிலங்கு மொழியாளர் கண்ணபுரத்தம்மானைக் கண்டாள்களோ.
திருக்கண்ணங்குடி. மூலவர் லோகநாதன், ஷியாமளமேனி பெருமாள் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் தாமோதர நாராயணன், தாயார் லோகநாயகி, உற்சவர் அரவிந்தவல்லி. தீர்த்தம் சிரவண புஷ்கரணி, ஸ்தலவிருட்சம் மகிழமரம், விமானம் உத்பல விமானம். காயா மகிழ் உறங்கா புலி தேரா வழக்கு ஊரா கிணறு திருக்கண்ணங்குடி என்பது பழமொழி. இவற்றில் முக்கிய அடையாளங்களான ஊரா கிணறும் உறங்கா புலியும் இப்போது இல்லை. காயா மகிழ், அதாவது காய்ந்து பட்டு போகாத வரம் பெற்ற ஸ்தல விருட்சம் சன்னதியின் பின்புறம் இருக்கிறது. தாயார் சன்னதியில் மூலவரும் உற்சவரும் ஒரே முகஜாடையினுடன் இருப்பது வேறெங்கும் காண முடியாத அதிசயம். வசிஷ்டர் தம் பக்தியால் வெண்ணெய் மயமான கிருஷ்ணனை இளகி திரவமாகாமல் கட்டி திவ்யமங்கள விக்கிரகம் செய்து தியானம் செய்வார். இப்படி வெகுகாலம் கடந்த பின் ஒரு நாள் பகவான் கோபாலன் உருவம் கொண்டு வசிஷ்டர் ஆராதனம் செய்யும் வெண்ணெய் கண்ணனை அமுது செய்ததை பார்த்து கோபாலனை பிடிக்க ஓட, கோபாலனும் மேற்கு திசை நோக்கி ஓட, மகிழ மரத்தடியில் தவம் செய்து கொண்டிருந்த மகரிஷிகள் பக்தியாகிய பாசக்கயிற்றால் கட்டியதால் கட்டுண்டு கோயில் கொண்டு கண்ணன் எழுந்தருளியதால் திருக்கண்ணங்குடி என்ற பெயர் உண்டாயிற்று. இங்கு பெருமாளுக்கு திருநீரணி உற்சவம் என்று ஒன்று நடக்கிறது. மற்ற சன்னதிகள் தவிர ராமர், ஹனுமான், திருமங்கையாழ்வார், மதுரகவிக்கு தனி சன்னதிகள் உண்டு. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
வங்கமா முன்னேர் வரிநிறப்பெரிய வாளரவினமேவி சங்கமாரங்கை தடமலருந்தி சாமமாமேனி அந்தலவன் அங்கமாரைந்து வாழ்வினால் வேதம் அருங்கலவயின்னு எரிமோன்னும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்னான.
திருநாகை. மூலவர் நீலமேகப் பெருமாள் கதையுடன் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சௌந்தர்யராஜன், தாயார் சௌந்தர்யவல்லி, உற்சவத்தாயார் கஜலட்சுமியாக காட்சியளிக்கிறார். தீர்த்தம் சார புஷ்கரணி, விமானம் சௌந்தர்ய விமானம். வீற்றிருந்த பெருமாளாக கோவிந்தராஜனுக்கும் சயன திருக்கோலத்தில் ரங்கநாதனுக்கும் இரு சன்னதிகள். வேறு பல சன்னதிகளும் உண்டு. ரங்கநாதன் சன்னதியில் மிக அபூர்வமான அஷ்டபுஜ நரசிம்மரின் வெண்கலச் சிலை உள்ளது. ஒரு கை பிரகலாதன் தலையை தொட்டும் மற்றொரு கை அபயஹஸ்தமாகவும் விளங்குகின்றன. மற்ற கைகள் ஹிரண்யவதம் செய்கின்றன. இந்த கஷேத்திரம் துருவனுக்கு சேவை தந்த அவசரத்தில் தோன்றியதாக கூறப்படுகிறது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளஞ்சோதி அகலத்தாரம்மென் இவர் வாயில் நல்வேதமோதும் வேதியர் வானவராவர் தோழி என்னையும் நோக்கி என் அலுவலும் நோக்கி ஏந்திளங்கொங்கையும் நோக்குகின்றார் அன்னையன் நோக்கும் அன்னஞ்சுகின்றேன் அச்சோ ஒருவர் அழகியவா.